அகிலமும் போற்றும் ரகுராமா உன்னை அண்டினவே அருள் பரந்தாமா. ஆதாரம் உன்னையே யான் மறவேனே. கோசலை ரகுராமா என்னை ஆளும் பரந்தாமா. அரக்கர் குள்ளமதை அழித்தவனே ஓர் கனையல் வாலியை மாய்த்தவனே. அரக்கர் குள்ளமதை அழித்தவனே ஓர் கனையல் வாலியை மாய்த்தவனே. ஆதாரம் உன்னையே யான் மறவேனே. உந்தன் பாதாரவிந்த மதை யான் பணிந்தேன் கோசலை ரகுராமா. தாய் சொல்லை தட்டாத ராமானி தனியாய் கானகம் சென்றாயே. உன்னை ஜானகி தம்பி லக்ஷ்மணன் மூவரும் கானகம் சென்றீரே திகழ் கோசலை ரகுராமா. என்னை நீ ஆளும் பரந்தாமா. கோசலை ரகுராமா. வணக்கம் மாதவா.
அம்மா தாயே வணக்கம்மா.
ஆசிராசிர் இந்த கற்பக விருட்சம் போன்ற அற்புதமான சபையிலே தோன்றிய மாது இன்னார் இனியார் என்ற விளக்கம் புரிகிறதா?
ஆமாம் தமிழே தோன்றிய மாதிரி. அம்மா விளக்கத்தை விளக்கம் என சொன்னால் எல்லாருக்கும் தெரியுமா?
ஆமாம் ஆமாம், நன்றாக தெரியும் அல்லவா?
எல்லாரும் பார்த்துட்டாங்க.
அப்படியா நான் தெளிவாக உரைக்கின்றேன், நீ தெளிவாக கேட்கிறாயா?
ஆமா பார்த்தாங்க.
அப்படி நான் சொல்லும் சமயத்திலே நீ நன்றாக கேட்டால் அனைவருக்கும் தெரியும்.
ஆமா, நீங்கள் யார், உங்கள் பெயர் என்ன, தாய் தந்தையர் யார், உற்றார் உறவினர் யார், எல்லாத்தையும் தெல்ல தெளிவாக சொன்னால்.
ஆமா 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 மாதவன், யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அதனின் அதன் என்பார்கள்.
ஆமா ஆமா. ஓ
எதனால் எதனால் ஒரு மனிதனான் ஆசைப்படுகிறானோ அதனால் அதனால் துன்பத்தை அடைகிறான் என்று தமிழ் பாட்டன் திருவள்ளுவர் வாக்கு புரிகிறதா?
திருவள்ளுவர் வாக்கு.
மூஞ்சி பூரா போய் சொல்லிட்டுமா.
ஓ என்னம்மா சார்?
என்ன மாதவா, நல்லது சொல்ல வேண்டும், நல்லது பேச வேண்டும், நல்லது கேட்க வேண்டும்.
ஆமா, நல்ல நீங்களாம் நல்லது சொன்னா எனக்கு தூக்கம் வந்துடும்.
ஆமா
நான் கேட்க மாட்டேன். என் மற்றது யாரா பேசுறியா?
ஆமா.
இப்போ நான் யாரோ
நிறை நீரை நீரவர் கேண்மை பிறமதி பின்னீரர் பேதையார் நட்பு. அறிவுடையோர் நட்பு வளர்பிறை போன்று நாளுக்கு நாள் வளருமாம். அறிவில்லாத நட்பு தேய்பிறை போன்று நாளுக்கு நாள் தேயும் என்பார்கள். புரிகிறதா மாதவா?
ஆமா, நான் மாதவானா நான் எழுந்துப்பேன்.
இல்லையா? டேய்.
ஆ
இல்லை, தொற்றனை தூறும் மலர்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்பார்கள்.
அவ்வளவுதான்.
யார் அது ஓணுமே பண்ணாங்க?
மணற்பாங்கான இடத்திலே அந்த மணலை தள்ளினால் சிறிதளவு தண்ணீர் கிடைக்குமா? ஆனா இங்க எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட.
ஓ, சிமெண்ட் ரோடுமா, இங்க எப்படி தோண முடியும்?
என்னது அறிவு இருக்கின்ற இடத்திலே மாதவா?
என்கிட்ட நல்லது மட்டும் பேசாதம்மா.
இல்லை, சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு. சில சமயங்களிலே பேசாமல் இருப்பது நல்லது. புரிகிறதா? எந்தெந்த இடத்திலே பேச வேண்டுமோ அந்தந்த இடத்திலே பேச வேண்டும்.
ஓ இப்ப
நான் யார் என்று சொல்லிக் கொண்டே வருகிறேன், நீ நன்றாக செவி கொடுத்து கேள்.
அம்மா நான் பேசணுமா வேணாமாம்மா?
எந்த இடத்திலே பேச வேண்டுமோ அந்த இடத்திலே பேசு.
சரிம்மா, நீ கேளுமா, நான் சொல்றேன். நீ சொல்லுமா, நான் கேட்கறேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ, நீங்க யாரு?
ஆதி பராபரி அம்மைய திரௌபதிய வந்தார். ஆதி பராபரி சோதி மதியவா தருவா. சோதி மதியவார் தனுவ சொகுண சொன்னீர உள்ள ஆதிவரா. மாதவா ஓடி வா.
அம்மா வந்தம்மா.
ஆதி என்றால் தெரியுமா?
ஆதி என்றால் தெரியாதுமா.
மாதவ தெரியாதா?
ஆதினா ஒரே ஒரு ஆள் தான் எனக்கு தெரியும்.
யாரு?
இந்த மணி என்ன பொண்டாட்டி ஆதி, ஆதிலட்சுமி.
மாதவன் அவர் இல்லை. ஆதி என்றால் முதன்மை அல்லது பழமை என்பார்கள்.
ஆமா, பழமை என்பார்கள்.
முதன்மையாகவும் பழமையாகவும் இந்த பாராய உலகத்திலே இந்த திரௌபதி போன்று யாருமே பிறக்கவில்லையா?
முதன்மையாகவும் பழமையாகவும் ஆராய உலகத்திலே ஒன்று. ஏமா அப்படி சொல்றீங்க?
ஆமா மாதவன், பிறவியிலே பிறவி, அதிசய பிறவி, அற்புத பிறவி.
ஏன் எப்படி? பிறவி பிறவி பிறவி
இந்த உலகத்திலே என்னை போல் பிறந்ததில்லை.
நதியா.
ஒரு குழந்தையாக பிறந்து விட்டால் அனைத்து குழந்தையுமே தாயின் கருவிலே தான் பிறக்கும்.
ஆ ஆமா.
ஆனால் நான் தாயின் கருவிலே பிறக்கவில்லை.
யார் எப்படிமா வந்தீங்க?
நான் எவ்வாறு பிறந்தேன்?
எப்படி?
மண்டறியப்பான் செய்ய மகத்தில் அவதரித்த மன்னரியப்பான் சாதனை செய்ய.
மாதவா,
அம்மா என்னப்பா உதவாங்க போறேன்.
என்னுடைய நாடு தெரியுமா?
ரைட்.
என்னுடைய நாடு துருவிதாயப்பட்டினம் அல்லது பாஞ்சால நாடு என்பார்கள்.
ஆமாமா, பாஞ்சால நாடு.
அந்நாட்டை ஆளக்கூடியவரோ பாஞ்சால மகாராஜா.
ஆமா, பாஞ்சால மகாராஜா.
அன்னவருக்கு பல ஆண்டு காலம் கழித்தும் கோகிலாதேவி அம்மையாரை திருமணம் செய்தும் குழந்தை என்பதே இல்லையா?
ஆ, கைத்தும் குழந்தை என்பதே இல்லை.
அப்படி குழந்தை இல்லாத காரணத்தினாலே என்னுடைய தந்தையானவர் கானகம் சென்றாராம்.
காரணத்தினாலே ஆனந்த் சென்றார்.
கானகத்தில் யாசன் உபன்யாசன் என்று சொல்லும்படியான இரு மகா முனிவரை கொண்டு வந்தார்களாம்.
முனிவர்களை கொண்டு வந்தார்.
கொண்டு வந்து நாட்டிலே பெரிய ஒரு வேலை செய்தார்களாம்.
ஆமா, வேலை செய்கிறார்கள்.
புத்திரிகாமே தியாகமான செய்தார்களாம்.
புத்திர காமாட்டியாத்தை செய்கிறார்.
அந்த யாகத்தின் பலனாலே சிறிதளவு அபிர்வாகம் கிடைத்ததா?
அமிர்தாங்க எடுத்தது.
அபிர்வாகத்தை மீண்டும் யாகத்தை வளர்த்தி சிறிதளவு விடுத்தார்களாம்.
ஆமா, யாகத்தை வளர்த்தி விடுத்தார்களாம்.
அப்படி விடுத்த உடனே முதன்மையாக வெள்ளை ஆடை உடுத்தி கரத்திலே வாளி ஏந்தி வெள்ளை புறவையின் மீது எமது அண்ணா துஷ்டத்தை மன்னர் வந்து விட்டாரா மாதவன்.
முதன்மையாக வெள்ளை ஆடு உடுத்தி கழுத்தில வாழேந்தி வெள்ளை புறவி மன்னர் பிறந்தார்.
ஆமா, இரண்டாவதாக ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்றது காரணத்துக்காக நல்லதொரு நேரத்திலே நல்லதொரு முகூர்த்தத்திலே மீண்டும் யாகத்தை வளர்த்தினார்களாம்.
ஆமாமா. இரண்டாவது நேரத்திலே முகூர்த்தத்திலே யாகத்தை வளர்த்தினார்.
வாளை தொட்டது வேலுத்தி வேல்வித்தி, அந்த வேள்வித்தியிலே பெண்ணாக நான் பிறந்து விட்டேனா.
வால்வீத்தி வேல்வீத்தி பிறந்து விட்டீர்கள்.
5 வயது சிறுமியாக கரத்திலே மலர் ஏந்தி மஞ்சள் ஆடை உடுத்தி யாகத்திலே நான் பிறந்து விட்டேன்.
5 வயது சிறுமியாக மலரேந்தி மஞ்சள் ஆடை உடுத்தி
காவல
யாகத்திலே நீங்கள் பிறந்தீர்கள்.
யாகத்திலே பிறந்த நாளி எனக்கு யாகசேனா யாகசேனா என்று பெயர் வைத்தார்கள்.
பிறந்ததாலே யாகசேனா பெயர் வைத்தார்கள்.
என்னுடைய நாடு என்ன?
நாடு பாஞ்சால நாடு, உங்க அப்பா இருந்த நாடு.
ஆமா, என் நாட்டு குறித்து எனக்கு பாஞ்சாலி.
ஆமாமா, நாட்டு குறித்து ஓ பாஞ்சாலி.
ஆமா, என் தந்தை நாமதேயம்.
ஆமா, துருபதே மன்னர்.
ஆகையால் அந்த நாமத்தை குறித்து எனக்கு திரௌபதை திரௌபதி என்று பெயர் வைத்தார்களாம்.
குறித்து திரௌபதை. ஆமாமா, ஆமா.
நான் நெருப்பிலே பிறந்ததினாலே இந்த உலக மக்கள் அனைவரும் நெருப்பிலே பிறந்தால் நீர்மகன் என்று, யாகத்திலே உதித்ததினால் ஏகாந்த சொருபி என்று அனைவரும் போற்றி புகழ்கிறார்கள்.
நீர்மகள் என்று யாகாந்த சொருபி என்று போற்றி போகிறார்கள்.
ஆனால் என்னுடைய தந்தையானவர் எனக்காக கிருஷ்ணன் என்றே பெயர் சூட்டினார்.
ஆனால் தந்தையானவர் முதல் முதல்ல வச்சு பேரே கிருஷ்ணை.
ஆமா, அப்படி இருந்தாலும் ஒரு நெருப்பை தொட்டால் என்ன ஆகும்?
ஆமாமா, இருந்தாலும் மா சுடுமா.
சுட்டெரிக்கும் நெருப்பிலே, சுட்டெரிக்கும் வேள்வியிலே, அந்த அக்னி தீயிலே நான் எவ்வாறு அவதாரம் செய்தேன்?
ஆமாமா. கீழே எப்படிமா?
கங்கோயில் காரைவாவிக்கும் கருத்த கூந்தல் வேட்டிக்கும் கங்கோயில் காரைவாவிக்கும் மங்கையர் மலர் கோ திக்குவா, மங்கையர் மலர் கோ திக்குவா, பனி மாதர் கரம் கோ திக்குவா. மாதவன், அந்த சுட்டருக்கு வேள்வித்தீயிலே ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அந்த பெண்ணுக்கு 7 பருவமாம்.
அம்மா, ஏழு தீயிலே பிறந்தால் ஏழு பருவம்.
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேருமட சொல்லக்கூடிய 7 விதமான பருவ பெண்கள்.
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிடம் என்று சொல்லக்கூடிய பருவ பெண்கள் ஏழு.
ஆனால் எனக்கோ 6 பருவம் தான்.
ஆமாமா, ஆறு. எப்படிமா
நான் பேதை பருவம் நீங்கி பொதுமை பருவத்தோடே யாகத்திலே அவதாரம் செய்தேன்.
நீங்க பிறக்கும் போதே பெருமை பருவத்தோடு பிறந்தீர்கள்?
ஆமாம், ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் அவளுக்கு கரும் கூந்தல், நரும் கூந்தல், பெரும் கூந்தல் என்பார்கள்.
ஆமாமா. பிறந்தால் அருங்கூந்தல், நறுங்கூந்தல், பெருங்கூந்தல் என்று சொல்வார்.
அப்படி என்னுடைய கூந்தலானது 3 தன்மை வாய்த்தது மாதவன்.
அப்படி எப்படிமா?
ஆனால் இந்த கூந்தலுக்கு ஏற்பட்ட சோதனை சொல்ல வேண்டும் என்றால் சொல்லவே முடியாது.
ஆ ஆ ஏமா, இதெல்லாமா ஒரு கூந்தல்?
ஆமா,
வாமா, என் மொண்டாடிக்குதாமா கூந்தல்?
என்ன மாதவா, எப்பேற்பட்ட கூந்தல்?
என்ன என்னம்மா கேக்குறியாமா? ஏமா, இந்த உலகத்திலே என் மொண்டாட்டி மாதிரி பூ கூட வைக்க முடியாது.
ஆமாம், ஐயோ அவ்வளோ பெரிய கூந்தலா?
அவ்வளோ பெரிய கூந்தல். கூத்து முடிஞ்சிச்சுன்னா நான் 40 முழம் பூ வாங்கிமா வீட்டுக்கு.
ஆமா, அட பூ வியாபாரம் பண்றீங்களா நீங்க?
ஓ, நானா பண்டாரம் மூலமா வியாபாரம் பண்ணலாமா? 40 முழம் வாங்கி போவேன்.
எதனால்?
எத்து முழம் பொண்டாட்டி எனக்கு கொடுப்பேன்.
ஆமா, ஓஹோ, ஆமா,
தலையில வச்சுக்கிறதுக்கு. தலையில வச்சான்னு வச்சுக்க, பூ இருக்கிற இடமே தெரியாது.
ஏண்டா
ஏ
அவ்வளோ முடி.
டேய், 40 மணித்தோட கீழே இந்த தலைவர் சுத்தி வையா.
ஓ, ஆஹா, அவ்வளோ நீளமா இருக்கு என் பொண்டாட்டி முடி.
ஆடு மாஸ்டர்
இல்ல, அவ்வளோ பூ வச்சா கூந்தல் தான் நிறைய பூ தெரியாது.
கல்யாணத்துக்கு கிளம்பணும்னு வச்சுக்க, நீங்களாம் எவ்வளோ நேரத்தில் கிளம்புவீங்க?
ஆமா
அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆமா,
என் பொண்டாட்டி கிளம்புறதுக்கு 3 மணி நேரம் ஆகும். கூந்தல் வாரத்துக்கு.
ஓ, அவர்களுக்கே தெரிந்து விட்டதப்பா.
ஆ, என் பொண்டாட்டி சீவு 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 சீவு
அவ்வளவு பெரிய கூந்தலா இருக்குது.
ஏய்
சீவிக்கினே இருப்பான்.
அப்ப எவ்வளவு பெரிய
ஏண்டா
ஓ
கூந்தல் தான் இருக்குது
சீவி இந்த ஆஸ்பத்திரிக்கு மாடித்தானே?
ஓ,
சேலை கட்டினா மாதிரி டைம் ஆகும்.
ஆ,
அதே சுடிதார் போனா எத்தனை ஆடை ஆகணும் போன முன்னாடி.
ஏண்டா இதுக்கு தாண்டா வாங்கினேன் ஓபன் முத்து கையில.
மாதவா?
ஆ, ஏமா, அப்பேற்பட்ட கூந்தல் எவ்வளவு நீளம் இருக்குன்னு தெரியுமா?
அப்படி அப்பேற்பட்ட கூந்தல் அது எவ்வளவு நீளம் தான் இருக்கும்?
கயிற்றுக்கு மேல ஒரு ஜான் நிற்கும்.
மாதவா, இது ஒரு கூந்தலா?
ஆடப்பாமா இருக்கிறதே நானே முடி குறி வாழாட்டம்.
ஆமா
அதை வர்றா பாரு, இப்படின்றா இப்படின்றா இப்படின்றா.
மாதவன்
கல்யாணத்துக்கு போறதுக்கு 3 மணி நேரம் ரெடி ஆவாங்க.
இருக்கட்டும் அப்பா, அவரவருடைய சௌகரியம், அதை விடு.
மாமா முகூர்த்தமே முடிஞ்சு போதுமா?
அப்படி இருந்தாலும் நான் சுகத்தோடு வாழ்ந்து வந்தேன் என்னுடைய பாஞ்சால நாட்டிலே.
இருந்தாலும் வாழ்ந்து வந்தீர்கள். பாஞ்சால் நாட்டிலே தந்தையானவர் சுயவரத்தை ஏற்பாடு செய்தார்.
என்னுடைய தந்தையானவர் எனக்காக ஒரு சுயவரத்தை ஏற்படுத்தினார். அந்த சுயவரத்திலே ராஜாத்தி ராஜர்கள் எல்லாம் வந்தார்கள்.
ராஜாத்தி ராஜா வருகிறார்.
வளையா வில்லை கொண்டு வந்து நிறுத்தினார் என்னுடைய தந்தை.
வளையாவில்லை நாட்டுகிறார்.
இந்த வில்லை யார் வளைக்கிறார்களோ அவர்களே என்னுடைய மெல்லியை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று என்னுடைய தந்தையானவர் பறைசாற்றினார்.
யார் வளைக்கிறாரோ மெல்லே திருமணம் செய்து கொள்ளலாம். ஆமா, வந்தார்கள், வளைத்தார்கள்.
ராஜாத்தி ராஜர் வந்தார்கள், வில்லை வளைத்தார்கள். யாவராலும் வளைக்க முடியாமல் அடிபட்டு விழுந்து சென்று விட்டார்கள்.
அடிபட்டு கீழே விழுந்தார்கள், மண்ணை புரண்டார்கள்.
ஆமாம், ஆனால் அந்த வில்லை வளைத்தது யார் தெரியுமா?
ஆமா, ஆனா யாருமா?
பாண்டவரோடு பிறந்தவர் யார்?
அர்ஜுன பெருமான் ஓடோடி வந்தார், வளைத்தார், திருமணம் சூடினார் உங்களை.
அவர்தான் ஓடோடி வந்தார். அந்த வளையா வில்லை வளைத்தார். இந்த மெல்லியை திருமணம் சூடினார். அவர் மட்டுமா திருமணம் சூடினார்? பஞ்ச கர்த்தாக்களை இவர்கள் வியாசுடைய அருளினாலும் நாரத மகாமுனிவர் அருளினாலும் ஐவரையும் திருமணம் செய்து இந்த பாராய் உலகத்திலே ஐயா பத்தினியாக திகழ்ந்து வருகிறேன் மாதவன்.
ஐவர்கள் அருளினாலும் அருளினாலும் திருமணம் செய்து உலகத்திலே ஐயா பத்திரியாக திகழ்ந்து வருகின்றீர்கள்.
உண்மைதான், ஐவரை திருமணம் செய்தும் சுகத்தோடு வாழ்ந்து வந்தோம்.
ஆமாமா, செய்தும் வாழ்ந்து வந்தீர்.
எங்கள் தாயாதி வழங்கக்கூடியவன் நச்சர ஒடிவனத்து துர்மார்க துரியனானவன் எங்கள் வாழ்வு மீது போராமை கொண்டான்.
ஆமா, துன்மார்க துரியர் பாராமை கொண்டான், வரவழைத்தான், ஆடினான் சூது ஆட்டத்திலே
எங்களை லகுடனே வரவழைத்தான். ஆடினான் சூது. சூதாட்டத்திலே நாடு நகர உப்பு சட்டி வரவாட்டோடு அனைத்துமே அபகரித்துக் கொண்டான்.
வரவட்டோடு அனைத்து அபகரித்துக் கொண்டான்.
அனைத்தும் அபகரித்துக் கொண்டானே, அதோடு விடுத்தானா?
விடுக்கவில்லை.
என்னுடைய பதிமார்கள் என்னை வைத்து தோற்றார்கள்.
ஆமா ஆமா,
தம்பி துச்சாசனம் விடுத்தான். என்னை இழுத்து வரும்படியாக ஆணையிட்டான்.
ஆணையிட்டான் துரியன்.
படுவாவி துச்சாசனான் ஓடோடி வந்தான். நான் ஒற்றை ஆடையோடு விட்டிருந்தேன்.
ஓடாடி வந்தான். ஆமா, கூந்தலை பிடித்து ஆமா
என் கூந்தலை பிடித்து 366 வீதியும் ஓடிவா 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 என்று
ஓடிவா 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 என்று இழுத்து வந்தான்.
என்னை தர தரவனை இழுத்து வந்து அரங்கம மேடை மீது நிறுத்தி என்னை வஸ்திரபங்கம் செய்தார்கள் மாதவன்.
இழுத்து வந்து நிறுத்தி, ஐயோ இந்த கொடுமை யாருக்குமே நடக்கூடாதுமா.
ஆமா, என் அண்ணன் கண்ணன் கோட்டி கோட்டியாக சங்கம் சங்கமாக சேலை கொடுத்து என் மானத்தை காப்பாற்றினார்.
ஆமாமா, சேலை கொடுத்து பகவான் காப்பாற்றினார்.
அந்த இடத்திலே படுபாவி துரியனானவன், பெண்ணே திரௌபதா, எனது வலது துணை மீது அமர் என்றார்.
ஆமா, திரௌபதா அமர் என்று சொன்னார்.
அடியே பாவி துரியோதனா, உன் துணை முறிய வேண்டும், உன் உதிரத்தை எடுக்க வேண்டும், உன் மார் வெளுவெடுக்க வேண்டும், என் கூந்தலுக்கு சீபாவித்து உன் மணி குடலை எடுத்து என் கூந்தலுக்கு புஷ்பமாவித்து அப்போதுதான் விரித்த கூந்தலை முடிவே என்ற ராஜ சபையிலே வீர சபதம் செய்தேன்.
துரியோதனா துணை முறிய வேண்டும், குதிரத்தை இருக்க வேண்டும், மார்பலையும் இருக்க வேண்டும். தீப்பாக பாவித்து குடலை எடுத்து புஷ்பமாக பாவித்து விரித்த கூந்தலை முடிவேன். வேற சபதம் செய்தீர்கள்.
கானகம் சென்றோம். 12 ஆண்டு வாசமும் ஓராண்டு அஜ்ஞாத வாசமும் 13 வருடத்தை 13 நாட்களாகவே கழித்து விட்டோம்.
12 வனவாசம், ஓராண்டு அஜாதவாசம், நாட்களாக காலத்தை வைத்தீர்கள்.
ஆனால் மீண்டும் வந்தோம்.
ஆமாமா, வந்தீர்,
படுபாவி துரியனத்திலே தூதாக அனுப்பினோம். என் அண்ணன்
தூதா அனுப்பினீர்.
பகவானை மறுத்தான்.
அவன் நாடு தர மறுத்தான். யுத்தத்திற்கு கரத்தை தட்டினான்.
கரத்தை தட்டினான்.
18 18 நாள் 18 அக்ரோணி சேனா சைன்யங்கள் மாண்டது.
18 நாள் மாண்டது 18 கோடி சேனா சைன்யம்.
ஆமா படுபாவி துரியனானவன் 18ஆம் நாள் சண்டையிலே என்னுடைய பதியானவர் அவர் கதையினால் அடிக்க அவர் உயிரானது பறிபோய்விட்டது.
ஆமாமா. துரியன் 18ஆம் நாள் சண்டையிலே ஆமா பீமசேன மகாராஜா கதையினால் அடிக்க பறிபோனது.
அவன் மாறியாரி என் விரித்த கூந்தலை முடித்து கொண்டான் அடுத்து குலகரிட்டேன் மாதவன்.
ஆறு விரித்த கூந்தலை முடித்து குளறிட்டீர்கள்.
ஆனால் பார்த்தனையா, விரித்த கூந்தலை முடித்திருக்கிறேன்.
ஆனால் ஆமாமா, இப்பதாம்மா உங்க தலையில பூவே பாக்குறேன்.
என் கூந்தலிலோ புஷ்பமான சூடு இருக்கிறேன்.
ஆமாமா.
இப்போது எத்தனை காலம் இந்த நாடு?
கிரீடெல்லாம் வச்சுக்கிறீங்கம்மா.
ஆமா, 3 வருடம்.
ஆ பேண்டெல்லாம் போட்டுக்கிறீங்கம்மா இப்போதான்.
உண்மைதான்.
ஆமாம்மா.
இதெல்லாம் இல்லையே.
ஆமா, இது முன்னாள் நாடு அதே விரிச்சு விட்டு வந்தீங்கம்மா.
13 வனவாசம்.
உங்களை பார்த்து நிறைய பேர் கத்துக்கினாங்க.
தண்ணீரிலே நிலைத்த நாரானது எப்படி அலைகிறதோ திரிகிறதோ அதுபோல் அலைந்து திரிந்து என்னுடைய சபதமெல்லாம் பார்த்தனே.
எப்ப நீங்க தலை விரிச்சிங்களோ காட்டுல போய் திரிஞ்சுங்க வந்தீங்க.
ஆமா மாதவன்,
இந்த காலத்துல நிறைய பேர் விரிச்சு விட்டுங்கிறாங்க.
ஆமா.
அவங்களும் எங்க திஞ்சுக்கிறாங்களோ.
ஒரு பெண்களாக பிறந்து விட்டால் கூந்தலை விரித்து விடக்கூடாது.
விரிச்சு விடக்கூடாதுமா, முடிச்சு போடணும்.
எனக்கு ஏற்பட்ட நிலைமைத்தான் அனைத்து பெண்களுக்கும் ஏற்படும்.
அதே கதான்.
தலையை விரிச்சு போட்டா அப்பதான் இங்க யாரும் இல்லை, எல்லாம் பெரியவங்க தான் ஆமா
ஆமா, சிறிய ஒரு முடியாக முடிக்க வேண்டும்.
சமத்து கோட்டை விட்ற
புரியுதா?
ஆமாம்மா
கூந்தலை ஒரு பெண் நான் விரித்ததற்கே
டீ கடைக்கு போலாமாடா?
ஆமா.
18 குரோணி சேனா சைன்யங்கள் முடிந்தது.
ஒரே ஒரு ஆள் உங்களாலேயே 18 கோடி சேனா
நாளாக போகுதுடா.
ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு பெண்கள் விரித்திருந்தால் அந்த குடும்பம் என்ன ஆகும் பார்த்தனையா?
சைன்யம் செத்து போச்சு. ஆமாம்மா. ஏமா நீங்க முடிச்சிட்டீங்கம்மா.
ஆமா,
கம்பெனி போறவங்களாம் அப்படியே பஸ்ல ஏறுறாங்க. அப்படியே விரிச்சு விட்டுனே அது பாட்டுன்னு போகுது.
இல்லையப்பா, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்றுதான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
நீங்க தான் எடுத்து காட்டி போ.
ஆமாம், அப்படி இருந்தாலும் யாதொரு குறையும் இல்லை.
ஆமாம்மா. ஆ யாதொரு குறை இல்லை.
3 வருடம் 18 நாட்களாக அரசாங்கத்திலே அமர்ந்து யாதொரு குறையும் இல்லாமல் நாட்டு மக்களுக்கு ஆட்சி புரிந்து வருகிறோம்.
3 வருடம் 18 நாட்கள் அமர்ந்து ஆட்சி புரிந்து வருகிறீர்.
முறையிட்டு பார்த்தாலும் ஆகட்டும்.
குறை என்பது கிடையாதுமா. ஆமா.
ஆனால் நீ எங்கிருந்து ஓடி வருகிறாய்?
அம்மா அதிமா நாங்க பாருமா ஒடியாடுறாருமா.
என்ன நம்பரு?
புறப்படு, வா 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 வா.
இதோ பாருமா,
அதான் பணிந்தேனே பணிந்தேனே பக்தாவன் பாத மலரே பணிந்தேனே.
உனக்கு முடிச்சு போட்டுறது வந்து.
மல்லி முல்லை மலர் எடுத்தேன், மலர் பாதம் தான் கொடுத்தேன். நான் மல்லி முல்லை மலர் எடுத்தேன், மலர் பாதம் தான் கொடுத்தேன். நான் பக்தாவன் பாத மலர் பணிந்தேனே பணிந்தேனே. நாதா,
பாஞ்சாலி,
ஐவருக்கும் தேவ பாஞ்சாலி உங்கள் பொற்பாத கமல சாஸ்தாங்கமாக பணிகின்றேன்.
நீடூழியா வாழ்ந்திருக்க வேண்டும் பாஞ்சாலி.
ஆகட்டும் நாதா.
ஆ பாஞ்சாலி.
நாதா, ஏன் இப்படி வருத்தமடைகிறீர்கள்?
ஆபரேஷன்
என் துயரத்தை என்னவென்று சொல்ல போகிறேன் பாஞ்சாலி?
நாதா, படுபாவி துரியன் தான் இருந்தான். காட்டிலும் மேட்டிலும் ஓட்டினான், எத்தனையோ கொடுமை செய்தார். அண்ணா கண்ணா என்று அழைத்தால் ஓடோடி வந்தார். என் அண்ணன் குறையெல்லாம் தீர்த்து சென்றார்.
தீர்த்து வைத்தார்.
இந்த 3 வருடமாக 18 நாட்களாக யாதொரு குறையும் இல்லை.
ஆமா, குறையே இல்லம்மா.
மிக சந்தோஷத்தோடு இருக்கிறோம்.
ஆமா, நல்ல நேரம் வந்துக்குதுமா.
எதற்காக நாதா இப்படி வருந்துகிறீர்கள்?
பாஞ்சாலி, என்னுடைய மான துயரம்
யாரால் எதிரி நாட்டு மன்னர்களால் ஆபத்தா? மாதவா, பிரார்த்தனையா துயரமாம்?
ஆ ஆ ஆ
எதிரி நாட்டு மன்னர்களால் தான் இருக்கும். இவருடைய தம்பிமார் இருக்கிறார்கள்.
இல்லம்மா, உனக்கு நல்ல நேரம் வந்துக்குதுமா.
4 சிங்கங்கள் போன்று ராஜ சிங்கங்கள் போன்று அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஐயா ஐயா
உங்கள் தம்பிமார்களை அழைத்தால் ஓடோடி வரப் போகிறார்கள். உங்களுடைய குறையெல்லாம் தீர்த்து விட போகிறார்கள்.
வந்ததே அவங்களால தானே.
எதற்காக இப்படி கஷ்டப்படுகிறீர்கள்?
பாஞ்சாலி, அயல்நாட்டு மன்னர்களால் எனக்கு ஆபத்தல்ல.
நாதா, ஆபத்து இல்லையா?
இல்லை,
வேறு யாரால் ஆபத்து? படுபாவி துரியன் தான்.
என் தம்பிமார் இருக்கிறார்களே 4 பேர்கள்.
ஆமாம், அவர்கள் தான் ராஜசிங்கங்கள் போல் இருக்கிறார். ஆபத்து வராமல் உங்களை காக்க போகிறார்கள்.
நகுல சகாதேவர்களால் ஆபத்தல்ல.
ஆமா, ஆனால்
ஆனால் பீமன் அர்ஜுனன் இருக்கிறார்களே,
இருக்கிறார்கள். அவர்கள் தான் நமக்கு நன்மையை புரிகிறார்கள்.
அவர்தான் எனக்கு யமனாக பிறந்து விட்டார்கள்.
ரமணா, நாதா, ஐவரும் என்னை தொட்டு மாலை சூடி இருக்கிறீர்கள்.
ஆயாஜி மகாராஜா
அவர்களால் என்ன ஆபத்து?
அதிகாலையில் அரசு பீடத்தில் அமர்ந்து அரசாட்சி புரிய வேளையிலே தம்பி பீமன் அர்ஜுனன் ஓடி ஓடி வந்தார்கள்.
அமர்ந்து ஆமாம், சரி வரட்டும்.
வந்தவரை அமருங்கள் என்று சேவகனிடத்தில் உரைத்தேன்.
வந்தவரை ஆமாம்,
ஒரு வார்த்தை தான் சொன்னேன்.
சரி,
மாமன் மைத்துனரா வந்திருப்பவர்?
ஆமா
மாமன் மைத்துனரா?
ஆமாம்.
அண்ணன் தம்பி தானே?
அடடே, மாமன் மைத்துரன் என்றால் என் அண்ணன் கண்ணனை நினைத்து சொல்லியிருக்கலாம்.
ஆமா.
ஆண்டவன் வந்தால் ஓடி ஆடி பணிபுரிவோம் நாம், அதை குறித்து சொல்லியிருக்கலாம்.
ஆனால் தம்பிமார்கள் ஒரு புறம் அமர சொல்லுங்கள் என்று சொன்னேன்.
ஆமாம்.
அது ஒரு குற்றம் என்று கருதினார்கள்.
ஓஹோ,
அது மட்டுமல்லாமல்
ஆமாம்
தம்பிமார்கள் மகாபாரத யுத்தத்திலே 18 நாட்களாக யுத்தம் செய்தார்களே, அவர் வருமன் அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் பார்க்கட்டும் என்று பரதநாட்டியம் ஆடக்கூடிய பெண்களை கொண்டு வந்து நாட்டியம் நடத்தினார்கள்.
ஆமாம், ஓ ஆமாம், சரி,
அதாம்மா போது
சேவகனிடத்திலே சொன்னேன்,
ஆமா,
நான் எதெல்லாம் மாற முடியாது.
நாட்டியம் நடத்தினார்கள்.
நாட்டியம் நடத்தினார்கள்.
ஆனால் அவளுக்கு தேவையான தக்க சன்மானம் வழங்க வேண்டும் அல்லவா?
ஓஹோ, உண்மைதான்.
ஆகையால் ஒரே வார்த்தை தான் சொன்னேன்.
ஆமா, என்ன?
பிரதகாமிகள், இந்த கஜானாசாய் உன் கரத்தில் கொடுக்கிறேன், பொன் பொருள் வாரி வாரி வழங்குங்கள் என்று சொன்னேன்.
ஆமா, கொடுக்கிறே. அதுவும் நல்லதான். படுபாவி துரியனை போல் யாருக்கும் பணம் கொடுக்காமல் இருப்பதை விட அவருக்கேற்ற சன்மானத்தை கொடுத்தால் அவரும் மகிழ்வார், நாமும் மகிழலாம். அதுதானே நல்லது.
அந்த ஒரு வார்த்தை தான் சொன்னேன்.
சரி,
அந்த ஒரு வார்த்தை சொன்னதற்காக பீமன் அர்ஜுனன் எழுந்தார்கள்.
ஆமா, எழுந்தார்கள்.
என்னை அடி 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 அடித்து விட்டார்கள்.
என்ன கூட அடிச்சிட்டாங்கம்மா.
நாதா, நீங்கள் சொல்வது விந்தையான வார்த்தையாக இருக்கிறது. உங்களை அடித்தார்களா உங்கள் தம்பிமார்கள்? உண்மையாகவா சொல்கிறீர்கள்?
அம்மா அவரே அடிச்சா பரவாயில்லம்மா, என்ன கூட அடிச்சிட்டாங்கம்மா, சாய் வச்சுக்கிறேம்மா.
உண்மையாதான் சொல்கிறேன் பாஞ்சாலி. அடித்தது பெரிதல்ல, என் தம்பிமார்கள் அடித்தது பெரிதல்ல.
ஆமாம் ஆமாம்.
நாட்டை ஐந்தாக பகிர்ந்து கொடுக்க வேண்டும் அண்ணா.
அடடே, அவர் நீங்கள் சொன்னீர்கள் ஐந்தாக பங்கிட வேண்டும் என்று.
ஆமா, அதற்கு பீமர் அர்ஜுனன் சொல்கிறார்கள், மூன்றாவதா பகிர்ந்து கொடுக்க வேண்டும், நகுல சகாதேவருக்கு நாடு என்பது இல்லை என்று சொல்லிவிட்டார் பாஞ்சாலி.
ஆனால் என்னவென்று? எதனால்? இல்லை ஆமா, எத்தனையோ முறை சொன்னீர்கள்.
நான் எவ்வளவோ சொன்னேன், என் வார்த்தை கேட்கவில்லை.
ஆமா,
மூன்றுதான் பகிர்ந்து கொடுக்க வேண்டும்.
எதனால் மூன்றாக?
நகுல சகாதேவர் அல்ல, மாத்தாதேவி வயிற்றில் பிறந்தவர்கள்.
அவர்கள் மாற்றாதேவத்திலே பிறந்தவர்கள்
அண்ணாவளுக்கு நாடு என்பது இல்லை.
இல்லை.
குந்தமா தேவி வயிற்றில் பிறந்தவர்கள்.
ஆமா, அடே நாம்
நாம் மூவர்கள் தானே, நாம் மூவர்கள் தானே.
சரி சரி.
இந்த மூவருக்கு தான் நாடு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று எடுத்துரைத்தார்கள்.
ஓஹோ, எடுத்துரைத்தார்கள்.
வேண்டாம் தம்பிமார்கள் என்று சொன்னேன்.
வேண்டாம் என்று சொல்ல.
என்னை மட்டும் அடித்தார்கள்.
ஆமா
என் தம்பி நகுல சகாதேவர்கள் அவர்களை அடித்தார்கள், என்னையும் அடித்தார்கள்.
ஆமா நாதா. ஆமா நாதா,
பாஞ்சாலி, என் துயரத்தை.
மகாராஜா என்ன அடிச்சதை விட்டீங்களே, என்ன என்ன சொல்லுவா?
நான் யாகத்திலே பிறந்தவன், நான் நின்று கொண்டிருக்கிறேன், நீ அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறாய்.
ஏம்மா அடிச்சு அடித்தாங்க உங்களுமா, இடுப்பு நோவுதுமா, அதாம்மா முட்டு குத்துட்டு உக்காந்துக்கிறேன்.
ஆகையால் மூன்றுதான் பகிர்ந்து கொடுக்க வேண்டுமா, இல்ல ஐந்தாக பகிர்ந்து கொடுக்க வேண்டுமா?
நாதா. ஆமாம் நாதா, இது என்ன விந்தையான வார்த்தை! யாகத்திலே உதித்தவர் வில் வளைத்து இனி மாலை சூடினீர்கள்.
ஆ ஆமாம்மா
வியாசபெருமான் அருளினாலும் நாரத மகாமுனிவர் அருளினாலும் என ஐவரும் தானே தொட்டு தாலி கட்டினீர்கள்.
ஆமாம்மா
அனலை புனலை என்று சொல்லக்கூடிய ஐந்து உருவங்களாக எடுத்து நான் ஐவர்களோடு தானே வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆமாம்மா
ஆகையினால் நான் இப்பொழுதே செல்கிறேன்.
ஆ ஆ
சென்று உங்கள் தம்பியிடத்திலே நான் சொல்கிறேன்.
பாஞ்சாலி, நான் உன்னிடத்தில் ஒரு வார்த்தை கேட்கிறேன்.
என்ன நாதா?
நாடு ஐந்தா பகிர்ந்து கொடுக்க வேண்டுமா, இல்லை மூன்றுதான் பகிர்ந்து கொடுக்க வேண்டுமா?
ஆமா நாதா, நாடியே பங்கிடக்கூடாது. அப்படியே பங்கிட்டாலும் ஐந்தாகத்தான். நாதா, நாடியான் பங்கிட வேண்டும். முதன்மையாக என்னை பங்கிட சொல்கிறேன்.
அப்படி சொன்னால் என் தம்பிமார் ஏற்பார்களா?
நிச்சயமாக ஏற்பார்கள். பெண்ணாக பிறந்தவர்கள் அல்லவா?
வார்த்தையை கேட்பார்களா?
நிச்சயமாக.
பாஞ்சாலி,
ஐவர்கள் ஐம்புலன்களாக இருக்கிறார்கள். மனம் போல் நான் இருக்கிறேன். என்னுடைய வார்த்தை ஐவர்களும் கேட்பார்கள்.
ஆ
ஒரு நேரத்திலேயே மணிமாலிடத்திலே சென்று மந்தார மலரை பெற்று வந்தார்கள்.
ஆ
மறந்து விட்டீர்களா?
ஓ, மணிமானே சாக வச்சாரு.
ஆமா ஆமா, ஒரு மாங்கனி கேட்டதற்காக.
ஆகையா
ஒரு பூ கடத்தி அவ்வளவு தூரம் போனாரு.
ஆமா.
இந்த நாடு தானே.
பிரதகாமிகள், ஒரு ஆடவரால் முடியாது என்பதை
ம்
ஆ
ஒரு
ம்
ஓ
பெண்பாலானவள் முடித்து வைப்பாள்.
அடே, அப்ப உங்களால முடியாது, உங்களால முடியுன்றீங்க.
கணவனுக்கு கட்டுப்பட்டவள் தாரம், கணவனுக்கு கட்டுப்பட்டவள் தாரம்.
ஓஹோ, தாரம்
ஆனால்
ஆமா,
இந்த அம்மா சொன்னா கேட்பாங்க.
உன்னால் முடியுமா பாஞ்சாலி?
நிச்சயமாக முடியும் நாதா. நீங்கள் சென்று ஓய்வெடுங்கள்
ஆகையால் பாஞ்சாலி,
பார்த்தீங்களா?
நாதா.
இந்த ஒரு வார்த்தை ஐந்தாக பகிர்ந்து கொடுக்க வேண்டும், இல்ல பகிர்ந்து கொடுக்க வேண்டாம்.
ஆமா ஆமா நாதா, இந்த நாட்டை நீங்கள் தான் ஆள வேண்டும். நான் அவருக்கு நன்மார்க்கமாக எடுத்துரைக்கிறேன்.
பாஞ்சாலி, இந்த ஒரு வார்த்தை நீ சொன்னால் போதும்.
அதுதாம்மா உங்களுக்கு வந்துச்சுமா
ஆமா ஆமா
ஞான உதயம்.
நான் சென்று ஓய்வெடுக்கிறேன்.
ஆமா, ஆகட்டும்
பாதை தாங்க முடியவில்லை.
ஆகட்டும் நாதா, நீங்கள் சென்று ஓய்வெடுங்கள் நாதா, அமருங்கள்.
சென்று நான் ஓய்வெடுக்கிறேன். பிறகு வந்து உங்களை
வாங்கப்பா, ரெண்டு பேரும் வாங்கப்பா.
சந்திக்கிறேன்.
ஆகட்டும்
வாங்க வாங்க, பார்த்து பார்த்து பார்த்து, பத்திரம் பத்திரம்.
வருகிறேன்.
நாதா.
பத்ரம், தம்பிமார்கள் கோபத்தோடு இருக்கிறார்கள்.
நீங்கள் வருத்தப்பட வேண்டாம் நாதா. இருக்கட்டும்.
அதற்கு தகுந்தாற் போல் வாவாத்தடை.
பெண்ணானவள் பேசினால் அனைத்து மனம் பேய் என்றால் பேய்க்கே மனம் இருக்குமா பெண் என்றால்.
ஆமா, பெண் என்றால் பேய்குமான இறங்கும்.
என்னுடைய பதிமார்களுக்கு இறங்காதா?
ஏன் கட்டிய கணவர் தானே, அவங்களுக்கு இறங்காதா?
ஆமா, நான் சொன்னால் ஏற்க மாட்டார்களா
ஆமா
பாஞ்சாலி,
நாதா?
ஐயா,
பத்ரம்,
ஆகட்டும்.
உங்க பிரிவு முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நாங்க வாங்கிக்கிறோம். நாங்க எதுவும் இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோங்க. நீங்க போய் வாங்க.
வருகிறேன் பாஞ்சாலி.
போய் வாங்க, பார்த்து பத்திரம்.
மாதவன், அம்மா பழுவிலே சிறந்தவர்.
பீமத்தேவன்.
ஆமாம், 7 சிங்கம்.